முன்ஜென்ம பாவங்களில் நீக்க ஐந்து எளிய வழிகள். தினமும் ஹோமம் செய்தால் ஒருவர் முன் ஜென்ம பாவங்கள் மட்டுமின்றி இந்த ஜென்மத்திலும் கடந்த காலங்களில் செய்த பாவங்களில் இருந்து விடுபட முடியும். அப்படி தினமும் ஹோமம் செய்ய முடியாதவர்கள் பௌர்ணமி, ஏகாதசி, பண்டிகை அல்லது விசேஷ நாட்களில் மட்டுமாவது சிறிய அளவில் ஹோமம் செய்து அதை தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். பகவத்கீதையை வாசிப்பதால் கடந்த கால பாவங்கள் நீங்கும். எவர் ஒருவர் பகவத்கீதையை படிக்க துவங்கி அதில் உள்ள கருத்துக்களை உள்வாங்க துவங்குகிறாரோ அவர் அனைத்து விதமான பாவங்களில் இருந்து விடுவிக்கப்படுவார். மந்திரங்களில் மிகவும் உயர்வானதும் அற்புதமானதுமானது காயத்ரி மந்திரம். தினமும் எவர் ஒருவர் காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்கிறாரோ அவரது வாழ்வில் உள்ள துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். ஹரித்வார் போன்ற புனித தலங்களுக்கு சென்று கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமான புண்ணியமான பலனை தரக்கூடியதாகும். ஹரித்வார் சென்று கங்கையில் புனித நீராடினால் கண்டிப்பாக பாவம் தீரும் என்பது நம்பிக்கை. ராமநாமம் மிகவும் சக்தி வாய்ந்த பல அற்புதங்களை நிகழ்த்தும் மந்திரமாகும். ராமரை விடவும் ராமநாமத்திற்கு சக்தி அதிகம் என்பார்கள். எவர் ஒருவர் உண்மையான பக்தியுடன் ராமரின் திருநாமத்தை உச்சரிக்கிறாரோ அவருக்கு ராமரின் அருள் கிடைப்பதுடன் ராமர் அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் நீக்கிவிடுவார். அதோடு மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளத்தையும் அள்ளி தருவார்.